அந்த திராவிட இயக்கத்தை சாய்த்து விடலாம் என்று இங்கே சங் பரிவார் கூட்டமும் இந்துத்துவா கூட்டமும் முயற்சிகள் செய்தாலும் ஒரு காலும் திராவிட இயக்கத்தை சாதி சாய்க்க முடியாது என்பதும், இன்று திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைமையேற்றிருக்கிற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி stalin அவர்கள் மிகச் சிறப்பாக இந்த மூன்று ஆண்டுகளிலே எதிர்பாராத திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு தந்து கட்சியையும் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் திராவிட இயக்கத்தை அவர்கள் இந்துத்துவ சக்தியினர் அவர்கள் நிச்சயமாக அவர்கள் சாய்க்க முடியாது, ஒழிக்க முடியாது. ஆகவே நாங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உயர்நிலை குழுவிலும் எங்கள் நிர்வாக குழுவிலும் பொதுக்குழுவிலும் என்ன முடிவெடுத்தோம் என்று சொன்னால், நாம் இடையிலே எதிர்த்திருக்கலாம், ஆனால் திராவிட இயக்கத்துக்கு ஆபத்து வருகிறது, ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று வன்மம் காட்டிக்கொண்டு இந்த இந்துத்துவ சக்திகள் முயற்சிக்கின்றன. இந்த நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை, நமக்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள், ஒரு தொண்டன் ஆயிரம் பேருக்கு சமம். இந்த தொண்டர் பலத்தை, நம்முடைய அமைப்பினுடைய வலுவை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தொடர்ந்து நாம் வழங்க வேண்டும். ஆகவே இது கூட்டணி என்ற பேச்சல்ல, திராவிட இயக்கத்தை காப்பதற்கு திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் எப்படி இணைந்து செயல்படுகிறதோ அதை போல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கும் அந்த கட்சிக்கும் எந்த இடையூறு வருவதாக இருந்தாலும் அதை தடுக்கின்ற போர்வாளாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கும் என்பதை நம்முடைய பத்திரிகையாளர்கள் மத்தியிலே நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே திமுக மீது ஏற்பட்ட வெறுப்பு மாறாம இருக்கு. அதனாலதான் அதாவது நம்ம தாய்மார்கள் சொல்லுவாங்க, தோசைக்கல் சூடா இருந்தா தான் மாவை ஊத்துனா தோசை பரட்ட முடியும், வெறுங்கல்லுல மாவை ஊத்துனா மாவா தான் இருக்கும். நிலம் ஈரமா இருக்கிற போது விதைச்சா தான் முளைக்கும், விவசாயிக்கு தெரியும். அதுபோல ஒரு நல்ல பழுக்க காய்ச்சிய பிறகுதான் ஒரு இரும்பை நீங்க ஆயுதமாக்க முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்பட்டிருக்கிற நிலைமை மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. கட்சி தலைமையை உதாசீனம் செய்துவிட்டு, திமுக தலைவர் அண்ணன் கலைஞர் அவர்களை உதாசீனம் செய்துவிட்டு மனம் போன போக்கில் மு க stalin அவர்கள் அவரை மூக்கறுப்பது போல பேசியிருக்கிறார்.
நீங்களா தமிழின தலைவர், இன துரோகி. எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் மேடைகளில் இன துரோகி என்று தொண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பேசிய இந்த வைகோ எப்படி உடன்பாட்டுக்கு போவான்?
அப்படி என்றால் என்னை அல்ல, நானே என்னை வஞ்சித்துக் கொள்வதாக அர்த்தம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். என்னையே என் நெருப்பு என் நெஞ்சையே சுடும். உங்களோடு கூட்டு வைத்தார்.
நான் எவ்வளவு துன்பங்களை கடந்து வந்திருக்கிறேன். நம்பியவர்கள் என்னை கழுத்தறுத்திருக்கிறார்கள். நான் யாருக்காக உழைத்தேனோ அவர் கட்சியில் என்னை கொலைகாரன் என்று தூக்கி போட்டார். ஐம்பத்தோரு வருஷத்துல எல்லா போராட்டங்கள், முதுகிலே குத்தியவர்கள், மார்பிலே குத்தியவர்கள். எனக்கு எந்த பதவி ஆசையும் கிடையாது ஐயா. நான் கடைசி வரைக்கும் தமிழனுக்காக, தமிழ்நாட்டுக்காக, tamil மண்ணுக்காக நான் உழைப்பையா. இரண்டு ஊழல் கட்சிகள் ஒரு இந்துத்துவா கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கத்திலே திமுக, மறந்து விடாதீர்கள். அது ஏற்கனவே இந்துத்துவா கூடாரமாகி விட்டது அதிமுக தலைமை. நீங்கள் கரம் கோர்த்து வாருங்கள். நாங்கள் எந்த கட்டத்திலும் விலகிச் செல்ல மாட்டோம். சிறுபான்மை மக்களுக்கும் ஜனநாயகத்துக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் பாதுகாப்பாக இருப்போம். அவருக்கு தொழிலே கட்சிகளை உடைக்கிறது, ஆட்களை பிரிக்கிறது. முஸ்லீம் லீக்கை ரெண்டாக்குனாரு, பாட்டாளி மக்கள் கட்சியை ரெண்டாக்குனாரு, கம்யூனிஸ்ட் கட்சியை ரெண்டாக்குனாரு, மணலி கந்தசாமியை பிரிச்சாரு, வர்த்தக சங்கத்தை ரெண்டா பிரிச்சு விக்ரமராஜாவை வெள்ளையங்கிட்ட தனியா பிரிச்சுட்டு போனாரு. துண்டாடுவது, இரண்டகம் செய்வது, வேறுபடுத்துவது. அவருக்கு எவ்வளவு ஞானமும் அறிவும் இருந்தாலும் அவர் ரத்தத்தோடு கலந்த குணம். ஜெயலலிதாவை அட்டாக் பண்ணாரு, கலைஞரை அட்டாக் பண்ணாரு. நான் கூட கேப்டன் சந்திரகுமார் பிரமாதமா பேசினாருங்க. இப்ப இவ்வளவும் பேசிட்டு இவ்வளவு இன்றைக்கு இவ்வளவு நேற்று கதை எடுத்து விடுறாரு. பச்சை துரோகம் யாது. இதை விட நீ பால்ல விஷத்தை கொடுத்து விஜயகாந்துக்கு விஷத்தை கொடுத்துருக்கலாம், நீ சோத்துல விஷத்தை போட்டிருக்கலாம். போடுவீங்க நீங்க இந்த மாதிரி ஆளுங்க. நாங்க நம்பினவனுக்காக தலையை கொடுப்போம், நம்பினவனுக்காக உயிரை கொடுப்போம். இந்த மாதிரியான கீழ்த்தரமான ஈனத்தரமான வேலை. இதை ரொம்ப கடுமையான வார்த்தையில சொல்லணும்னா வேற ஒரு தொழில் இருக்கு, அந்த தொழில் செய்யலாம்னு சொல்லலாம். என் மேல ரொம்ப பிரியமான டிவிகள் பாலிமர் மாதிரி ரெண்டு மூணு டிவி இருக்கு. அவங்க இதை எடுத்து போட்டு உலகம் பூரா டேமேஜ் பண்ணிடுவாங்க. பயப்பட வேண்டி இருக்குல்ல உங்களுக்கு. நான் இதை விட ஒரு இன்னொரு தொழில் பண்ணலாமேன்னு கேட்டுடலாம். அது என்ன தொழில்னு சொல்றாங்க. தறி நெசவா இருக்கும், உழுகிறதா இருக்கும், உழவு செய்யறதா இருக்கும், பிசினஸ் பண்றதா இருக்கும். வேற ஒரு தொழில், உலகம் பூரா பிரசித்தி பெற்று ஆதிமனிதன் காலத்தில் இருக்கிற ஒரு தொழில், அதை சட்டபூர்வமாக்க வேண்டும் என்று பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழிலை செய்யலாம் இவங்க. கலைஞரும் செய்யலாம், இவங்களும் செய்யலாம். நான் நான் ஒன்னும் தப்பா சொல்லலைங்க. அவரு நாதஸ்வரம் வாசிக்கக்கூடிய தொழிலும் தெரியும், அதனால சொன்னேன்.